ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் நம்ம எப்படி மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். டுடே டாஸ்க் போங்க, உங்களை ஐடியை ஓப்பன் பண்ணிவிட்டு டுடே டாஸ்கில் போங்க. டுடே டாஸ்கில் போனீங்கன்னா கோ டு இதை டச் பண்ணுங்கள். இந்த டைமிங் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டைம் முடிஞ்சிருச்சு. அடுத்து கோ டு டாஸ்க் பேஜ் போங்க. இதிலே உங்களுக்கு step one, step two, three எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் வந்து நம்ம அமேசான் வெப்சைட் அல்லது அமேசான் ஆப்புக்குள்ளே போகணும். டெமோ பண்ணியிருப்பீங்க, அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ஒர்க் தான். என்னென்னா அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணணும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் எல்லாமே. இந்த ஃபோர்த்து ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? இதில் இந்த அட் ஜென்ரியூஸ் இது இருக்குங்களா, இதை அப்படி காப்பி பண்ணிக்கணும். இதை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கடுத்தது ஃபஸ்ட்டு நீங்கள் அமேசான் வெப்சைட்டுக்கு போங்க. அமேசான் வெப்சைட்டுக்கு போயிட்டு இதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்டு பிடிச்சிருக்கோ அந்த ப்ராடக்டை சூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த ப்ராடக்டை சூஸ் பண்ணியிருக்கேன், ஃபோனு. இந்த மெசேஜஸோட, இந்த ஃபோனோட ஃபுல்லாக இந்த ரிவ்யூஸோட இதை அப்படியே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து உங்களுடைய கேலரியில் சேவ் ஆயிரும், ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு போங்க. இது உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜு, இப்படித்தான் இருக்கும் உங்களுடைய பேஜ். இதில் இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இப்போ நாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்ல ஃபோன், அது வந்து உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். இது அப்படி மேலே வந்து நெக்ஸ்ட் இருக்குது பாருங்கள், இந்த நெக்ஸ்ட்டு கொடுங்க. கீழே நெக்ஸ்ட் இருக்குது பாருங்கள், இதை கொடுங்க. அடுத்தது இந்த இடத்துல நீங்கள் டைப்பிங் பண்ணணும் இந்த ப்ராடக்டை பற்றி.
இந்த மாதிரி ஒரு டைப்பிங் மெசேஜ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம அங்கே அட்ஜென்டியூஸ் அதை காப்பி பண்ணோம்ல, அதை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கணும். பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? பேஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம அந்த அட் ஜென்டியூஸ் இது ரொம்ப முக்கியம். இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் ஷேர் இருக்குல்ல, இந்த ஷேரை நீங்கள் பண்ணிடணும். போஸ்ட்டு ஷேரிங் ஆகிரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம போட்ட போஸ்ட்டு ஷேர் ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது நம்ம இன்ஸ்டாகிராம்லேருந்து யூஆர்எல் லிங்க் எடுத்து நம்மளுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜில் நம்ம இது பண்ணணும். அப்போ இதுதாங்க யூஆர்எல் லிங்க் காப்பி பண்ணுறது. ஷேர் இருக்குங்களா, இந்த முக்கோணமாக இருக்குங்க, இதை டச் பண்ணணும். இதை டச் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க் இருக்குது பாருங்கள், இந்த காப்பி லிங்க் இதை டச் பண்ணணும். காப்பி ஆயிடுச்சு. அதுக்கடுத்தது உங்களுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்கு போங்க. போயிட்டு டைட்டிலுங்கிற இடத்துல அமேசான் போட்டுட்டு அடுத்து சூஸ் டைப் இந்த இடத்துல இன்ஸ்டாகிராம் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே யூஆர்எல் இடத்துல இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் யூஆர்எல் லிங்க் காப்பி பண்ணாங்கல்ல, அந்த லிங்க்கை காப்பி பண்ணி காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய பேஜில் பேஅவுட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் டீமாக இருந்தால் பதினஞ்சு ரூபாய் ஆட் ஆகிருக்கும், சேல்ஸ் டீமாக இருந்தால் ஐம்பது ரூபா ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இது மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நோட்டீஸ் போர்டில் வர்ற ஆடியோவை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.